அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சார் சும்மா அல்லுது.
வாரானால் ரெண்டு பேர் கூட காய்ச்ச சோழியை முடிச்சனால் கவனாந்துக்கோ. ஆ வாங்க சார், வாங்க சார், கண்டு கண்ணாலம் வாங்க வாங்க.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க.
சார், ஒரே நாள்ல ட்ரெண்டிங் ஆகணும், என்ன செய்யலாம்?
சார், ஹெல்பிங் பி ஒன்று எடுக்குமா?
ஏன் ஒரு மாதம் ஜெயிலுக்கு போயா?
நமக்கு என்ன பேசாம ஒரு பாட்டு செய்யுமா?
பாட்டு செய்யறேன்டா மியூசிக் டைரக்டர் வேணும், ஹீரோ வேணும்.
ஏன் நம்ம அண்ணனை விடவா Music director.
அதான்.
ஆ okay, நான் ஓகே, பிரச்சனை இல்லை. ஆறு நடிக்கிறப்ப இதுக்கெல்லாம்
அனைவருக்கும் வணக்கம். எங்களது புதிய முயற்சியாக முருகப்பெருமானுக்காக ஒரு பாடலை நாங்கள் தயார் செய்திருக்கின்றோம். எனவே அனைவரும் யூடியூப் தளத்தில் அந்த பாடலை பார்வையிட்டு எங்களது யூடியூப் சேனலுக்கும் எங்களது அந்த பாடலுக்கும் உங்களது ஆதரவை வழங்குமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அந்த பாடலுக்கு லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம அந்த பெல் பட்டனை.
பரமசிவனின் நெற்றிக் கண்ணில் தீக்க அரிசியாய் உதித்த மயிலான் பார்வதி சிவன் மைந்தன் அவனை பாடி படைப்பது கோடி நன்மையே. அழகின் கோலமே ஆண்டின் உருவம், உன்னை நினைப்பதால் நெஞ்சமும் உருகும். காதல் கொண்டாய் வள்ளி மணந்தாய் கதிரை மலையிலே கந்தனாய் நின்றாய்.